அது என்னுடைய முத்தேவியர்களை பற்றியது. முத்தேவியர் என்பது இங்கே ஏற்கனவே சொன்னது போல துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி இருவருக்கும் இரண்டு இரண்டு பாடல்களாக முத்தேவியர் புகழ்பாடு. சிங்கத்தில் வந்தே திசை காக்கும் துர்க்கை, சிங்கத்தில் வந்தே திசை காக்கும் துர்க்கை, அவள் பொங்குகின்ற வீரத்தை போர்த்திறனை எங்களுக்கு தந்தருள்வாள். சிங்கத்தில் வந்தே திசை காக்கும் துர்க்கை, அவள் பொங்குகின்ற வீரத்தை போர்த்திறனை போர்த்திறனை எங்களுக்கு தந்தருள்வாள். சூழும் தடை உடைத்தும் வெல்ல வைப்பாள். வந்தனைகள் செய் வா மகிழ்வு. அஞ்சாமை ஆற்றல் அறப்பக்கம் நின்று வெல்லல், அஞ்சாமை ஆற்றல் அறப்பக்கம் நின்று வெல்லல், சஞ்சலங்கள் சாய்க்கின்ற தத்துணிவு, கெஞ்சி உயிர் வாழா மரம் தீரம் வாழ்நாளில் வேணும் இவை தார துர்க்கை தாளடியை சார். அஞ்சாமை ஆற்றல் அறப்பக்கம் நின்று வெல்லல், சஞ்சலங்கள் சாய்க்கின்ற தத்துணிவு, கெஞ்சி உயிர் வாழா மரம் தீரம் வாழ்நாளில் வேணும் இவை தார துர்க்கை தாளடியை சார். செந்தாமரைக்கன்றில் நின்று திரு செல்வம் தந்தருளும் தேவி தனை தழுவி, செந்தாமரைக்கன்றில் நின்று திரு செல்வம் தந்தருளும் தேவி தனை தழுவி, அந்தரங்கள் என்று சென்றும் மாய்க்கின்ற செல்வம் பெற்றுயர்க தங்கும் பொருள் அவளால் தான், தங்கும் பொருள் அவளால் தான். பொருளற்றோர் என்றும் பொருளற்றோர். பொருள் என்பது காசு, பொருள் என்றது ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதும் பொருள் தான். பொருளற்றோர் என்றும் பொருளற்றோர் என்று உரைத்தார் பெரியோர்கள் உண்மை. சரியாம் வழியில் லட்சுமி கடாட்சம் நீ பெற்றால் எழில் நிலைக்கும் என்று என்றென்று மண்ணு. நெஞ்சில் கலை கல்வி நித்தம் பயிரிட்டு துஞ்சாமல் வெற்றி துளிர்க்க வைத்து அஞ்சற்க சொல்லும் அன்னை வாழ்வென்னும் சோலை செழிக்க வைப்பாள். வெல்க நாமகள் வெல் வல் நாமகள் சீரை வாழ்த்து. சொல்லின் வகை தெரிந்து சூட்டி பொருள் உயிரும் எல்லா அணி அழகும் ஏற்றி நிதம் நல்ல கவி யான் பாட வைக்கின்ற தாய் கலை வாணி புகழ் நாள்தோறும் பாடுவேன் நான் என்று கூறி அடுத்ததாக நாங்கள் பாட்டு.